நடைபெறக்கூடிய ஷாபானுடைய மாதத்தில் அல்லாஹ் நம் அனைவருக்கும் பரக்கச் செய்வானாக. எதிர்வரும் ரமதானுடைய மாதத்தை அடைந்து நல்லமல்கள் செய்யக்கூடிய நல்ல நசீவையும் தௌஃபீகையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் புனிதமான ஷாபானுடைய மாதத்தின் ஆரம்பத்தில் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மாதத்தை நமக்கு பாக்கியமானதாக ஆக்கி தந்தருள்வானாக. நேற்றைய தினம் பேசும் பொழுது கூட இந்த மாதத்தின் பல்வேறு சிறப்புகள் குறித்து, நல்லமல்கள் குறித்து ஜுமாவின் வாயிலாக நிறைய செய்திகளை நாம் பேசியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை பற்றி சொல்லுகிற பொழுது, மக்கள் இந்த ஷாபானுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ரஜபுடைய மாதத்தை அதனுடைய புனிதத்தை விளங்கியதை போல, ஷாபானுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ரமதானுடைய மாதத்தையும் அதனுடைய புனிதத்தையும் விளங்கியதை போல இந்த மாதத்தை பற்றி பெரிய அளவில் விளக்கமில்லாமல் இருக்கிறார்கள். இந்த மாதத்தின் விஷயத்தில் பொடுபோக்காக இருக்கிறார்கள். இது நன்மைகள் அதிகமாக செய்யக்கூடிய மாதம், எனவே நீங்கள் கவனமாக இருங்கள் இந்த மாதத்தில் என்று ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத் எப்படி நல்லமல்கள் செய்ய வேண்டும், இந்த மாதத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார்கள். இன்னொரு வரலாற்று ரீதியான ஒரு விஷயத்தையும் நாம் இங்கே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். வரலாறுகள் நம்முடைய அந்த ஈமானை, இஸ்லாத்தை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி எல்லா நேரமும் நமக்கு தொடர்ந்து நினைவூட்டப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நாம் எல்லாம் தொழுகையில் கிப்லாவை முன்னோக்கி இந்த இமாமை பின் தொடர்ந்து அல்லாஹுக்காக தொழுகிறேன் என்று நிய்யத் செய்து நாம் தொழுகையில் தக்பீர் கட்டுகிறோம். அதுல கிப்லாவை முன்னோக்கி என்று சொல்லுகிற பொழுது நாம் எதை முன்னோக்குகிறோம் என்பதில் முஸ்லிம்களிடத்தில் தெளிவிருக்க வேண்டும். பலரும் என்ன நினைக்கிறார்கள்னு சொன்னா, மேற்கு திசையை முன்னோக்கி தொழுக வேண்டும், மேற்கு திசை புனிதமானதுன்னு நினைக்கிறோம். ஆனால் நீயத்து என்ன? கிப்லாவை முன்னோக்கி என்று சொல்லுகிற பொழுது நாம் மேற்கு திசையை முன்னோக்கவில்லை, மாறாக காபத்துல்லாவை முன்னோக்கி நாம் தொழுகையில் தக்பீர் கட்டுகிறோம் என்பதை முதல்ல நினைவு வைக்கணும். இது முதல் அம்சம். இரண்டாவது, இந்த கிப்லாவை ஆரம்பத்திலிருந்தே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிப்லாவாக எடுத்துக்கொள்ளவில்லை. மாறாக முன்னோக்கக்கூடிய திசை கிப்லா என்பது மக்காவில் இருக்குகிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பதாவது வயசுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத் கொடுக்கப்பட்டு தொழுகை ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து ஐம்பத்தி மூன்றாவது வயது வரை கிட்டத்தட்ட பதிமூன்று வருஷம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கிற பொழுது காபத்துல்லாவை பார்த்து தக்பீர் கட்டுகிற பொழுது முன்னால் காபாவும் அதற்கு பின்னால் பைத்துல் முகத்தஸ், ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸ் இரண்டையும் ஒரு சேர முன்னோக்குவதை போல் நின்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவார்கள். அது அவர்களுடைய வழக்கமாக இருந்தது. மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்ததற்கு பின்னால், ஹிஜ்ரத் செய்ததற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு கிட்டத்தட்ட பதினேழு மாதங்கள் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவினுடைய வடக்கு பகுதியாக இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸை நோக்கி ரசூலுல்லாஹ் தொழுதார்கள். பதினேழு மாதம் தொழுதார்கள். அப்படியானால் இந்த சமுதாயத்தினுடைய முதல் கிப்லா எது என்று பார்க்கிற பொழுது அது காபத்துல்லா அல்ல, மாறாக ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிப்லாவாக எடுத்து பதினேழு மாதம் தொழுது கொண்டிருந்தார்கள். ஹிஜ்ரி இரண்டு ஹிஜ்ரி இரண்டு ஷாபான் மாதத்துல இந்த மாதத்தில் தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு நாள் அசர் தொழுகையில் இருக்கிற பொழுது ஆயத்தை இறக்குகிறான். கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமாஇ ஃபலனுவல்லியன்னக கிப்லத்தன் தர்தாஹா. நீங்கள் எங்க அடிக்கடி வானத்தை பார்த்து கிப்லாவை மாற்றக்கூடிய உத்தரவு வருமா என்று நபியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் எந்த ஒரு கிப்லாவை விரும்பினீர்களோ அந்த காபாவை நோக்கி நீங்கள் தொழுகையில் முன்னோக்கி கொள்ளுங்கள் என்று தொழுது கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் இந்த ஆயத் இறங்கியது. அந்த பள்ளிவாசலில் தொழுது கொண்டிருந்த நபர்கள் எல்லாம் ஒரே தொழுகையில் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி அப்படியே திரும்பி இரண்டு திசையில் ஒரே தொழுகையை நிறைவேற்றினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பினார்கள், சஹாபாக்களும் திரும்பினார்கள். தொழுகையிலேயே அவர்களுக்கு அந்த உத்தரவு வழங்கப்பட்டதாக ஹதீசுகளில் நாம் இந்த செய்தியை பார்க்கிறோம். இது ஒரு சாதாரணமாக தொழுகையில் திசை மட்டும் திருப்பப்பட்ட ஒரு வரலாறு அல்ல. இதற்கு பின்னணியில் நமக்கு படிப்பினை சொல்லக்கூடிய பெரும் பாடங்கள் இருக்கிறது. முதல்ல அடிப்படையாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, சமீனா வ அத்தஅனா, நாங்கள் எந்த ஒரு உத்தரவு எங்களுக்கு வருகிறதோ அதை செவியேற்போம், அதற்கு நாம் வழிபடுவோம் என்பது ஒரு முஃமினுடைய அடிப்படை பண்பாக இருக்க வேண்டும். ஷரியத்தின் விஷயத்துல ஷரியத் மார்க்கம் ஒரு விஷயத்தை சொல்லுகிறதுன்னு சொன்னால், அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் ஒரு உத்தரவை ஒரு விஷயத்தை சொன்னார்கள் என்று சொன்னால், நேரடியாக சொல்லப்பட்ட விஷயத்துல நம்முடைய சொந்த கருத்திற்கு ஒருபோதும் இடம் இருக்கக்கூடாது. சஹாபாக்கள் ஏன் தொழுகையிலேயே திரும்ப வேண்டும், இந்த ஆயத்து முன்னாலேயே இறங்கி இருக்க வேண்டியதுதான, தொழுக தொழுக திசையை மாற்றுவது சரியா என்றெல்லாம் எந்த கேள்வியையும் அவர்கள் கேட்கவில்லை. மாறாக தொழுகையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வடக்கு நோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள், சஹாபாக்கள் தொழுதார்கள். அப்படியே தெற்கு நோக்கி திரும்ப சொல்லி உத்தரவு வருகிறது, அப்படியே தெற்கு நோக்கி திரும்பினார்கள். இந்த கீழ்ப்படிதல் என்கிற அம்சம் சஹாபாக்களிடத்தில் எந்த அளவுக்கு பரிசுத்தமாக இருந்தது என்பதை இந்த வரலாற்றின் மூலம் நாம் விளங்கிக் கொள்ள முடியும். இந்த வரலாறு சொல்லக்கூடிய செய்தி, உங்களுடைய ஈமானையும் இதே போல் நீங்கள் வலுப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு ஆயத்தையோ ஒரு ஹதீஸையோ நீங்கள் பார்க்கிறீர்கள், அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி வெளிப்படையாக தெளிவாக இருக்கிற பொழுது அதை நீங்கள் முழுமையாக பின்பற்றுங்கள் என்றுதான் இந்த வரலாறு நமக்கு ஒரு நல்ல ஒரு பாடத்தை சொல்லித் தருகிறது. முதல் நாள் அசர் தொழுகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிப்லா மாற்றப்பட்டது. அடுத்த நாள் காலை நேரத்தில் குபா என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு பள்ளிவாசல், உம்ராவுக்கும் ஹஜ்ஜுக்கும் சென்றவர்களுக்கு தெரியும், குபா என்று உஹத் மலைக்கு அருகாமையில் மதீனாவுக்கு பக்கத்தில் ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. அங்கே ஒரு சில மக்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்களில் ஒருவர் முதல் நாள் மாலை கிப்லா மாற்றப்பட்ட செய்தியை அவர்களுக்கு ஓடி வந்து சொல்லுகிறார். இது சஹீஹான ஹதீசுகளில் புகாரி போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்ட ஒரு வரலாறு. அங்கே ஒரு கூட்டம் தொழுது கொண்டிருக்கிறது. ஒரு சஹாபி வேகமாக வந்து சொல்லுகிறார், கேட்டுக்கொள்ளுங்கள், கிப்லா மாற்றப்பட்டு விட்டது, நீங்கள் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி தொழுக வேண்டும் என்கிற செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்ல ஒரு சஹாபி வேகமாக வந்து சொன்ன பொழுது அங்கே தொழுது கொண்டிருந்தவர்கள் அவர்களும் தாங்கள் தொழுகையிலேயே அப்படியே கிப்லாவை மாற்றி தொழுதார்கள் என்று ஹதீசுகள் என்று செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சஹாபாக்களுக்கு மார்க்கத்தின் விஷயத்தில் இருக்கக்கூடிய பிடிமானமும் ஒரு நம்பிக்கையுள்ள தன்மையும் தான் நமக்கு இங்கே ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. ஏன், எதற்கு, எப்படி என்றெல்லாம் கேள்வி கேட்காமல் அல்லாஹும் ரசூலும் நமக்கு ஒரு செய்தியை இறக்கிவிட்டார்கள் என்று சொன்னால் அந்த இடத்தில் நம்முடைய சொந்த கருத்தை, மாற்று கருத்தை நாம் வெளிப்படுத்தக்கூடாது என்பதில் சஹாபாக்கள் மிக தெளிவாக மிக உறுதியாக இருந்தார்கள் என்பது இந்த வரலாறுகள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. இதே இது சம்பந்தப்பட்ட ஆயத்துகள் பேசுகிற பொழுது ஒரு சில மக்கள் விமர்சனமும் செய்தார்கள். அல்லாஹ் என்ன ஒரு நாள் தொழுகையில வடக்கு நோக்கி தொழுக சொல்லுகிறான், இன்னொரு சமயம் தெற்கு நோக்கி தொழுக சொல்லுகிறான், அப்படியானால் இதற்கு முன்னால் தொழுக தொழுதவர்களுடைய நிலைமை என்ன என்றெல்லாம் குழப்பங்கள் ஏற்பட்ட பொழுது அல்லாஹ் அதையும் திருமறையின் வசனத்தில் சஹாபாக்களுக்கும் இந்த உம்மத்திற்கும் தெளிவுபடுத்துகிறான். வமா கானல்லாஹு லியுலீஅ ஈமானக்கும், அல்லாஹ் உங்களுடைய ஈமானை ஒருபோதும் வீணாக்க மாட்டான். நீங்கள் இத்தனை நாள் வடக்கு நோக்கி தொழுது கொண்டிருந்தீர்கள், அல்லாஹ் அதையும் ஏற்றுக்கொள்ளுவான். தெற்கு நோக்கி தொழுது தொழுது கொண்டிருக்கிறீர்கள், இதையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அல்லாஹை பொறுத்தவரை திசை என்பது ஒரு நோக்கம் அல்ல, மாறாக தொழுகையில் அல்லாஹுடைய நோக்கம் என்பது உங்களுடைய உள்ளச்சம்தான். இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் அம்வாலிக்கும், அல்லாஹ் உங்களுடைய உருவத்தையோ உங்களுடைய பொருளாதாரத்தையோ பார்க்க பார்ப்பதில்லை, மாறாக வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் அமாலிக்கும், உங்களுடைய அமல்கள், அந்த அமல்கள் செய்கிற பொழுது உங்களுடைய உள்ளம் எப்படி இருக்கிறது என்க என்பதைத்தான் அல்லாஹ் இங்கே கவனிக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஒரு ஹதீஸில் சொல்லியிருப்பார்கள். எனவே இந்த மாதத்தில் நடந்த மிக முக்கியமான ஒரு நிகழ்வு என்பது கிப்லா மாற்றப்பட்ட அந்த நிகழ்வு. அந்த நிகழ்வு நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, நம்முடைய ஈமான் எல்லா நேரத்திலேயும் அல்லாஹ் ரசூல் என்று வருகிற பொழுது உறுதியாக இருக்க வேண்டும், மார்க்கத்தை முழுமையாக பின்பற்ற வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உறுதிமிக்க ஈமானுடைய நல்லவர்களின் கூட்டத்தில் நம் அனைவரையும் சேர்த்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.